ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஓட்டிங் அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். ஸோ வியாழக்கிழமை என்ன மாதிரி அப்டேட் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள வந்து ஒரு செம்ம சண்டை, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அப்புறம் சுபிக்கு என்ன ஆச்சு, ஓகேவா, நார்மல் ஆயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் இந்த ஒரு போர்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மறுக்கவே முடியாது. ஏன்னா கடைசி வரைக்கும் வந்துருச்சு, ஆனாலும் இன்னும் டைட்டில் வின்னர் யாருங்கிறத ஜட்ஜ் கூட பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? பட் அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டில் கேமாக விளையாடுறது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஒரு பக்கம் லவ் ட்ரையாங்கிள் ஒன்று போகுது, ஒரு பக்கம் கானா பாக்ஸ்னு ஒன்று போகுது, ஒரு பக்கம் வந்து இந்த வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு கேம், ஒரு வெஞ்சன்ஸ் கேம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சும்மா ஒரு குரூப்பிசம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை இந்த சைடில் ஸ்ட்ராங்காக. இப்போ கனி வந்து ஒரு குரூப்பிசம் பண்ணுறாங்க அப்படின்னா அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராங்காக இங்கே சைடு யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போது விக்ரம் வந்து அந்த மைண்ட் கேமில் கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டாக இருப்பான் அப்படின்ற மாதிரி தோணுது. என்ன பண்ணுறான் அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம் சுபிக்ஷா வந்து இந்த மாதிரி எனக்கு நான் ஒழுங்காக ஆடி இருக்கலாம், நான் வந்து கண்டுபிடிச்சது போல ஆடி இருக்கலான்னொடனே அவன் என்ன பண்ணிட்டான், ரெண்டு மூணு வார்த்தை சொல்லிட்டான். அரோராவே பெட்டராக பண்ணிட்டான் உன்னோட, ப்ளஸ் டாப் ஃபைவ்க்கு போனக்கு சான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டான். ரைட்டில் என்ன நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் டாப் ஃபைவ் கூட உனக்கு சான்ஸ் இல்லைன்னொடனே அவன் உடஞ்சி போயிட்டான். உடஞ்சி போய் அப்படியே பேனிக் அட்டாக் மாதிரி வந்து அப்படி இழுத்துருச்சு ஒரு பக்கம். விக்ரம் வந்து அதுக்கடுத்து ஒரு நடிப்பை போட்டான் பாருங்க, எப்பா ஆ கேம் விளாண்டுட்டு அந்த கேமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆக்ட் பண்ணுங்கிறதெல்லாம் வந்து விக்ரம் ஒரு ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க ப்ரூவ் பண்ணுறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பயங்கர சீனு. ஆனால் மொதல் ஆளாக வந்து சாண்ட்ரா தான் வந்து சுபிக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது பார்க்க ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஏன்னா சாண்ட்ராவுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் ரொம்ப இருந்தது. அந்த பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு வந்து வாயில் வச்சு ஊத சொல்லி கொஞ்சம் இது பண்ணி அப்புறம் கூட்டு போய் டாக்டர்கிட்ட அவங்கள போய் காட்டி அவங்கள்ட்ட எல்லாம் சரியாயிடுச்சான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு திருப்பி வெளியே வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா சுபி வந்து நார்மல் ஆகிட்டாங்க. ஓகே, இப்போ வந்துட்டாங்க, ஒரு இஷ்யூவும் இல்லை, எல்லாம் ஜாலி. ஸோ சுபியும் வந்து ரொம்ப ஹாப்பி அப்படிங்கிறது தான். விக்ரம் வெளியே வந்துட்டு பயங்கரமாக ஃபீலிங்கோட, ஐயோ கஷ்டமாக இருக்கே, என்னால் முடியலையே, என்னால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கே, ஆ எனக்கு வந்து இது யோசிக்கவே முடியலையே அப்படின்ற மாதிரிலாம் வந்து கனிக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார். பட் அவர் கேம் விளாட்றாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். கனியை வந்து போட்டு ஒரு மைண்டில் போடுறாரு பாருங்க, கனி நீங்கள் தான் வந்து எனக்கு வீட்டில் வந்தவொடனே உங்களை தான் தேடுவேன், நான் உங்களையும் சுபிக்ஷாவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் ட்ராப் பண்ணி ஒரு கேம் வந்து செட் பண்ணியிருக்காரு விக்ரம் அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக புரியுது. அது இன்னைக்கு அழுதவொடனே எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. வேறு வழி இல்லை, அதை நீங்கள் வந்து கரெக்டாக கொண்டு போகணும்ல. இப்படி அழுவான், உடனே அடுத்த நிமிஷத்தில் எப்படி சிரிக்க முடியும்?
ஸோ அந்த மாதிரி விக்ரம் வந்து ரொம்ப ஃபேக்காக மைண்ட் கேம் ஆடலாம், ஆனால் உண்மையாக ஆடணும். பட் ரொம்ப ஃபேக்காக ஒரு மைண்ட் கேம் ஆடுறாரு அப்படிங்கிறது இதன் மூலமாக ஈஸியாக எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். சரியா? அதுக்கடுத்து இதுக்கடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள ஒரு சண்டை, கனிக்கும் பார்வதிக்கும் அடிச்சுக்கிறாங்க. என்னன்னா ஒரு பாட்டு அப்படியே தூக்கி கொடுத்துட்டாங்கங்க வினோத் அண்ட் சாண்ட்ரா டீமுக்கு. இதுன்னு அதிசயமாக இருக்குது. டக்கு டக்குன்னு நடுவிக்கிறாங்க. இந்த அழகு சாங்குக்கு முன்னாடி ஒரு சாங் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு கனி சொ உளறிட்டாங்க. அப்போ என்ன கேட்டிங்களா மஞ்ச சேலை கட்டினேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தீங்கல்ல பார்வதிக்கு அப்படின்னு சொல்லி செம்ம இது திட்டி விட்டா. இப்போ ரெண்டு பாட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க நான் பேசுகிற வரைக்கும். மூணாவது பாட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இது என்ன பாட்டுன்னு பார்ப்போம் ஒரு நிமிஷம். ம் கன்னித்தீவு. ஆமாம், கன்னித்தீவு பொண்ணால் க அந்த பாட்டு தான் ஓடிட்டு இருக்கு, இன்னும் கண்டுபிடிக்கல. பட் இதை வச்சு பார்க்கும்போது பாரதி டீம் தான் வின் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, ரெண்டாவது பாட்டும் ஓடிட்டாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து பாரதி டீம் தான் வின்னுன்னு சொல்லி தோணுது எனக்கு. இதை வச்சு வெளியே கனி ஒரு க்ளூ கொடுத்துட்டாங்க, அதை கேட்டு இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க கண்ணன் டீம். உடனே வந்து கற்று கத்துன்னு ஆதிரையும் பார்வதியும் போட்டு ஒரு ரவுண்டை கட்டி, இதை மட்டும் நீங்கள் சொல்லலாமா, நாங்கள் சொன்னால் மட்டும் வந்தீங்க அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடி. இப்போ எல்லாரும் சேர்ந்து இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் இப்போ லைவ்ல மிக முக்கியமான ஒரு கண்டென்ட்டாக சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து வேற என்ன, வினோத்து கோவப்பட்டு வெளியே போகிறது, திருப்பி வர்றது, இந்த போட்டியை அவங்க முடிக்கிறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டைம் ஆயிரும். இப்போயே ஆரம்பித்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ எப்படியும் பாரதி டீம் தான் வந்து க்ளீன் வின், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பார்வதிக்கு சரியான ஒரு வெற்றி அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து ஓட்டிங் அனலிஸ்ட் வருவோம். ஓட்டிங் அனலிஸ்டில் யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி எப்படி டைமென்ஷனில் இந்த கேம் மாறப்போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி சரியான சவுண்டுங்க, உட்காந்து டான்ஸ் ஆடுறது என்ன, கை தட்டுறது என்ன, அந்த பாட்டை கண்டுபிடிக்க முடியாமல் இவங்க பண்ணுற அந்த அல்சாட்டியெல்லாம் பயங்கரமாக. வினோத் வந்து கோவமாயிட்டு வெளியே போனார் தெரியுமா ப்ரொமோவில், அது இப்போ தான் நடக்க போகுது. கத்துறானு கத்துறானு நமக்கே பார்க்க முடியல. அப்புறம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, இவங்களுக்குலாம் ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் டாஸ்க் கொடுத்துருந்தா நம்ம அவ்வளோதான், கடையை உடச்சி காலி பண்ணி தும்சம் பண்ணி கடையை தூக்கி எரிஞ்சிட்டு போயிருப்பாங்க இந்நேரம் இவங்க. எப்போ நல்ல வேலை கொடுக்கலடா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா, இதை பற்றி நம்ம பேசுவோம். இப்போ வந்து அன்அஃபிஷியல் ஓட்டிங் முதல் போயிடுவோம். அன்அஃபிஷியல் ஓட்டிங் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மொதல் இடத்துல திவ்யா கணேஷ் அவர்கள் இருக்கிறார்கள். ஓகே, ஸோ அன்அஃபிஷியலில் நாங்கள் தான் டே பிஆர் பாட்ஸை வச்சு ஓட்டு போட வச்சிருவோம்டா, சரியா, நாங்கள் எவ்வளோ பெரிய ஆளுங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஓட்டை போட்டு தள்ளுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இரண்டாம் இடத்தில் யார் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமருதீன். ஸோ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டு திவ்யாக்கு, எழுபத்தி ஏழாயிரம் ஓட்டு கமருதீனுக்கு. அரோரா மூன்றாம் இடத்தில் அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டுகள். பார்வதி நான்காம் இடத்தில் சறுக்கி இருக்கிறார்கள் அறுபத்தி ஆறாயிரம் ஓட்டுகள். சபரி ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள்.
கனிக்கு ஓட்டு ஏறுது இப்போது. சாண்ட்ரா கனிக்கலாம் ஐம்பதாயிரம் வாக்குகள் வந்துட்டாங்க. ஓகே, கனிக்கு வந்து முப்பத்தி எட்டு, அமித்துக்கு முப்பத்தெட்டு, சுபிக்ஷாவுக்கு முப்பத்தி ஏழு, நம்ம எஃப்ஜேவும் முப்பத்தி ஏழு. இப்போ சுபிக்ஷாவும் எஃப்ஜேவும் ரொம்ப கீழே வந்துட்டாங்க அப்படிங்கிறது இப்போ பார்க்க முடியுது அன்அஃபிஷியல் பொறுத்த வரைக்கும். ஸோ யாருனாலும் இதில் வெளியேறலாம் அப்படிங்கிறது தான். ஸோ ஆதிரைக்கு நிறைய சான்ஸ் இருக்குது வெளியே போகிறதுக்கான இது. பட் இந்த வாரம் ஒரு எவிக்ஷன் தான் இருக்கும் நிலையில் இந்த ப்ராப்பராக கார்டை கொடுத்து எவிக்ஷன்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே வந்துட்டு சனிக்கிழமை பார்த்து நீங்கள் என்ன பார்த்துட்டீங்கம்மா thank you அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வர கூப்பிட்டு ஸ்டேஜில் வச்சுட்டு thank you குறுபாடெல்லாம் போடாமல் அப்படியே அனுப்பிச்சுடுவாருன்னு நினைக்கிறேன் விஜய் சேதுபதி. எனக்கு தெரிஞ்சு ஒன்று தான் இருக்கும் இந்த வாரம் எனக்கு தோணுது. பட் ஃபேமிலி ரவுண்ட் எப்பயுமே பன்னெண்டு பேர்லாம் இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து பதினோரு பேர் தான் இருப்பாங்க. பட் இப்பயே பதிமூணு பேர். சரி யோசிப்போம், ஏன்னா ஒரு கண்டென்ட் வேணுன்றதுக்காக கூட ஃபேமிலி ரவுண்ட் எல்லாத்தையும் வந்து கொண்டு வரலாம். ஸோ இந்த வாரம் ஆதிரை எஃப்ஜே, ஆனால் சிங்கிள் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஓகேவா? ஸோ இதான் ஸ்டாண்டு அன்அஃபிஷியலில். திவ்யா, கம்ருதீன், அரோரா மூன்றாவது இடம், நாலாவது பார்வதி, அஞ்சு சபரி, ஆறு சாண்ட்ரா, ஏழு கனி, எட்டு அமித்து, லாஸ்ட் மூணு இடத்துல சுபிக்ஷா, எஃப்ஜே, ஆதிரை. பட் அஃபீஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீன் முதல் இடத்துல இருக்கார். ஓகே, சுதானந்தத்துடைய ஓட்டு எல்லாமே அங்கே போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இரண்டாம் இடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திவ்யா இருக்காங்க. மூன்றாம் இடத்தில் நம்ம பார்வதி இருக்காங்க. நான்காம் இடம் நம்ம அரோரா, ஐந்தாவது இடம் சபரி. இதுதான் வந்து அஃபீஷியலில் இவங்க எல்லாரும் வந்து வகிக்கிற இடங்கள் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் பெருசாக சேஞ்ச் ஆகிறதுங்கிறது அரோரா வந்து பார்வதி முந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பார்வதி இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி எபிசோட் டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா பார்வதியை வேறு லெவலில் மேலே போயிடும். திவ்யாவை பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, இன்றைக்கி எபிசோட் டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா, பட் ஆகுமாங்கிறது தெரியல. அதாவது இன்றைக்கி ஓட்டிங் வந்து கவுண்ட் ஆகும் கண்டிப்பாக. சரியா, மக்கள் வந்து அதை பார்த்துட்டு ஓட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை வருது. திவ்யாவுக்கு ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் ஆகுன்ற மாதிரி தோணுது. கம்ருதீனுக்கும் இன்றைக்கி இந்த எபிசோட் பார்த்து அவனுக்கும் இன்னும் ஓட்டு வந்து ஜாஸ்தியாக போடுவாங்க. அரோராக்கு இன்றைக்கி எபிசோட் ஒன்றும் இல்லைனாலும் அவங்களுக்கு ஓட்டு கம்மியாகும். ஓகே, இன்றைக்கி எபிசோட் பேஸில் நம்ம பார்க்கும்போது பார்வதி கம்ருதீனுக்கும் நிறையா ஓட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா உருவதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க முன்னாடி விறுவிறு விறுவிறு என்று மேலே போவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது தான். சரியா, இப்போ சாண்ட்ரா கனிக்கு வேறு சண்டை நடக்குது. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஐம்பதாயிரம் ஒன்று சாண்ட்ரா, கனி முப்பத்தெட்டாயிரம் இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு சண்டையும் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா சும்மா வேறு லெவலில் இந்த கேமுக்கான டைமென்ஷன் மாறி சாண்ட்ராவுக்கும் கனிக்கும் ஓட்டுகள் வந்து வரும். ஸோ யார் பெர்ஃபார்ம் பண்ணுறா, யார் அந்த வாரத்தில் நல்லா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஓட்ஸ் வந்து பேசிஸில் இருக்குது அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.